இந்த பதிவு உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போக போகுது. எதை நினச்சி ஏங்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்காம போகும் கர்ம வினைகள் படி. ஆனால் ஏங்காம இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்றே உங்கள் வாசல்ல வந்து நிற்கும். பலவிதமான திருப்பங்கள் கொண்டது தான் வாழ்க்கை. ஆனால் இந்த பதிவை கேட்குற அத்தனை பேருக்கும் திருப்பங்கள், ஒவ்வொரு திருப்பங்களும் ஒரு வெற்றி மாலையை உங்கள் தோளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது நிச்சயம். இல்லாததை பற்றி யோசிக்காதீங்க. இல்லாததை பற்றி யோசிச்சிங்கன்னா இருக்கிற விஷயங்கள் அத்தனையும் 10 மடங்கு உங்ககிட்ட இருந்து எடுக்கப்படும். உங்கள் செல்வம் பெருக, உங்கள் ஆரோக்கியம் பெருக, நீங்கள் செய்யக்கூடிய வழிமுறைகள் இந்த பதிவில் எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பொறுமையாக யோசித்து செயல்படுங்க. சாயப்பா ஓடோடி வந்து உதவிகள் செய்வது நிச்சயம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு நாள் முழுவதும் சாயப்பா உங்களோட இருந்தா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? அந்த வாய்ப்பு நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒரு சாய்ராமுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஒரு ஆடியோவில் இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். காலையில் இருந்து இரவு வரைக்கும் அவரோட நிழல் உங்கள் கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு இந்த ஆடியோ கொடுத்து கிட்டத்தட்ட 6-7 மாதத்துக்கு மேலே ஆகுது. அந்த ஆடியோ ஒரு சாய்ராம் இப்போ ரீசண்டாக கேட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் நேற்று வியாழக்கிழமை ஒரு நாள் முழுவதும் அந்த ஆடியோவில் என்னென்ன நாம் சொல்லியிருக்கோமோ அப்படி நினச்சி அவங்க வாழ்ந்தாங்க. அந்த ஒரு நாள் முழுவதும் ஒரு மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய நிகழ்வுகள் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு எனக்கு கடைசி வரைக்கும் தெரியல. இந்த ரகசியத்தை இந்த அன்பேசாய் ஆடியோவில் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் வாழ்க்கையோ பலவிதமான சோதனைகளுக்கு உட்பட்டது. என்னால் இதை எல்லாம் பிரேக் பண்ணி வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை 0% தான் வச்சுருந்தேன். ஆனால் ஒரே நாளில் சாயப்பா என் கூட இருக்கிற மாதிரி என்னென்னலாம் நீங்கள் சொன்னீங்களோ, என்னென்னலாம் செய்ய சொன்னீங்களோ அத்தனையும் நான் மனதார செஞ்சேன். ஆனால் இன்னைக்கு என்னோட பிரச்சனைகள் அத்தனையும் 100% தீரப்போவதுன்றதை சாயப்பா எனக்கு உறுதிப்படுத்திட்டாரு அப்படின்னு. ஒரே நாளில் எப்படி இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் வந்திருக்குது? இத்தனை வருஷமாக வராத மாற்றம் ஒரே நாளில் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துனதுக்கு யார் காரணம்? இதை பற்றி நாம் இந்த ஆடியோவில் ரொம்ப ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாமா? உங்களில் எத்தனை பேருக்கு சாயப்பா உங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு விருப்பம்? அந்த சாய்ராமுக்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய விருப்பங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அடுத்த ஒரு மைல்கல்லை இது கொண்டு வந்து சேர்க்கும். அந்த சாய்ராமோட வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய சோதனைகள், ஒரு ஒரு இன்ச் பை இன்ச்சும் அவங்க சோதனைகளை கடக்கணும். எப்படி? Inch by inch. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு மாற்றத்தை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அதிசயமான ஒரு விஷயமா இருக்குது. ஒன்ஸ் நம்ம சில விஷயத்தை அறிவுபூர்வமாகவும் மனசாட்சி பூர்வமாகவும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த டெக்னிக்ஸ் இருக்கு பாருங்க, அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு நொடி, ஒரு செகண்டு, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துது. நிச்சயமாக அதை என்னால் சொல்ல முடியும்.
அந்த ஒரு செகண்ட் உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கு வரப்போகுது அப்படின்றது தான் மிக முக்கியம். அது வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் இதுதான் வாழ்க்கை, இதுதான் வெற்றியோட ஒரு சின்ன படிக்கட்டு. அந்த படிக்கட்டை நாம் தொட்டுட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக இந்த வெளியில் இந்த மாலில் ஷாப்பிங்கில் எக்ஸலேட்டர் ஸ்டெப்ஸ் இருக்கும். நீங்கள் காலடி எடுத்து வச்சுட்டா போதும், அது எங்கே போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேர்த்துடும். அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்று நிச்சயமாக நடக்க போகுது. அடுத்த 24 மணி நேரத்தில் நீங்கள் இந்த ஆடியோவை கேட்டதில் இருந்து அடுத்த 24 ஹவர்ஸில் இந்த ஆடியோ உங்கள் இன்றைக்கே உங்கள் கண்ணில் படலாம், இல்லை இன்னொரு நாளும் படலாம், இல்லை அடுத்த மாதமும் படலாம், இல்லை அடுத்த வருஷம் கூட படலாம். ஏன்னா எந்தெந்த பதிவு உங்கள் முன்னாடி வந்து சேர்க்கணுமோ அது அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் முன்னாடி வந்து சேர்ந்துடும். எந்தெந்த பதிவை கேட்டு செயல்படணும்னு சாயப்பா உத்தரவு கொடுக்குறாரோ அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீங்க. அப்போ எல்லா விஷயமும் அவருடைய ஆணையின்படி நடக்குது இங்கே. அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் நமக்கு இங்கே இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் பல தோல்விகளை அடையாளமாக்கிக்கிட்டோம். ஆனால் இனி நாம் ரிலாக்ஸ்டாக உட்கார்ந்த இடத்துலையே வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கடின பயிற்சியோட எளிதில் வெற்றி நமக்கு இங்கே சாத்தியம். இதை எத்தனை பேர் நம்புறீங்க அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பல விதமான அற்புதங்கள் சாயப்பா செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ஒவ்வொரு அற்புதத்துக்கு பின்னாடியும் உங்கள் கண்ணீரும் உங்கள் அவமானமும் உங்கள் தோல்வியும் தான் முதலிடம் வகிக்க போகுது. அப்போ உங்கள் கண்ணீருக்கும் அவமானத்துக்கும் ஒரு பெரிய விடுதலையும் ஒரு பெரிய பரிசும் இந்த வெற்றியாக உங்களுக்கு சாயப்பா அள்ளி கொடுக்க போகிறாரு உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் அந்த வெற்றியை நெருங்குறீங்கன்னா உங்களுக்கு சோதனைகள் அதிகரிக்கும். இல்லை எனக்கு சோதனைகள் வேண்டாம், எனக்கு வெற்றியும் வேண்டாம், நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் தப்பிக்க முயற்சி பண்ணாலும் அது இன்னைக்கே உங்களை அந்த வளையத்துக்குள்ளே தள்ளாது. ஆனால் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் அது வளையத்துக்குள்ளே உங்களை தள்ளும். ஏன்னா கர்மாக்களில் இருந்து யாராலையும் எங்கேயும் எப்பையும் எந்த நொடியும் தப்பிக்க முடியவே முடியாது. இதுதான் வாழ்க்கையோட நியதி.
அப்போ இதுக்காக நம்ம பயப்பட்டா என்னைக்கோ ஒரு நாளில் நடக்க போகிற விஷயத்துக்கு நம்ம இப்போவே அதை எதிர்கொண்டா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பீங்களா இல்லையா? ஒரு போட்டிக்கு இத்தனாம் தேதி அப்படின்னா நீங்கள் தயாராகலாம். ஆனால் நீங்கள் தயாராகாத நாளில் இன்னைக்கு தான் போட்டி, இன்னைக்கு தான் நீ எல்லாமே தயார் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தோற்றுடுவோம். ஏன்னா நமக்கு என்னதான் அந்த போட்டி ஈஸியாக இருந்தாலும் நமக்கு இன்னமும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதை நாம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதை உபயோகிக்கணும், பயிற்சிகளை செய்யணும். அப்போ தான் அந்த போட்டியில் நாம் கலந்துக்கிட்டு வெற்றி பெற முடியும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சோதனை எனக்கு நிறைய இருக்கே, அதனால் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போனாலும் அது உங்களை விடாமல் தான் துரத்தும். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். சொல்லுவாங்க, உப்பு தின்னவன் தண்ணியை குடிக்கணும்னு. ஸோ நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்க, ஸோ நீங்கள் தான் முடிக்கணும். ஒரு ஒரு மனுஷனுக்கும் தனிப்பட்ட முறையில் தான் அவன் போராடிட்டு இருக்கான். அவன் என்னதான் ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, அவன் தலைவலியை அவன் தான் சமாளிக்கணும், அவன் பசியை அவன் தான் போக்கணும். உனக்கு தலைவலிக்குது நான் மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னா அவனுக்கு தலைவலி இன்னும் அதிகரிக்கும். ஏண்டா பைத்தியக்காரா, எனக்கு தலைவலிக்கு நீ மருந்து சாப்பிட்டா எனக்கு எப்படா அது சரியாகும், இவன் இப்படிப்பட்ட டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு. அப்போது நாம் என்னதான் எத்தனை பேர் மத்தியில் இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாக தான் போராடி வெற்றி பெறணும். எத்தனை பேர் உங்களை காப்பாற்றுறாலும் சரி, உங்கள் கர்மாக்களுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய அந்த பலத்தை அதிகரித்து போட்டியில் கலந்துக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறணும். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குதா? வாழ்க்கையில் எதிர்வரக்கூடிய சவால்களை சாயப்பாவுடைய ஆசீர்வாதத்தால் நான் அதை எதிர்கொள்வேன். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட சவால்களை வந்தாலும் சாயப்பாவோட துணை கொண்டு அந்த சவால்களை முறியடிப்பேன். இது உங்கள் வாழ்க்கையில் எப்பெல்லாம் நீங்கள் சவால்களை எதிர்கொள்கிறீர்களோ, எப்பெல்லாம் துன்பத்தை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, எப்பெல்லாம் சோதனை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, அப்போ எல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. ஓடோடி வந்து சாயப்பா உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யட்டும். கண்டிப்பாக உதவி செய்வார். அன்பே சாயில இருக்கிற அத்தனை பேரும் இந்த பிரார்த்தனையை மனசுல வைங்க. கண்டிப்பா ஓடோடி வந்து உதவி செய்யணும் என்னோட சாயப்பா. என்னுடைய குடும்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனைகளை இருந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா நீ ஓடோடி வந்து எனக்கு உதவிகள் செய்ய. நான் உன்னுடைய குழந்தை, உன்னை விட்டா எனக்கு ஆள் யாரும் இல்லை.
உன்னை தாண்டி என்னால் வாழவே முடியாது. இந்த உலகம், உலகத்தில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் மாயைகள். இந்த உலகம் மாயையால் நிரப்பப்பட்டு உள்ளதுன்றத நான் அறிவேன் சாயப்பா. எனக்கு நீ ஓடி வந்து உதவி செய். நான் நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை வாழ்ந்து நான் நிச்சயமாக சாதிப்பேன். அந்த நம்பிக்கையை எனக்கு நீ கொடு. என் கூட இருக்கிறன்றதுக்கு உண்டான அறிகுறிகளை எனக்கு நீ தொடர்ந்து காட்டு. ஆனால் நான் போராடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் மனம் தளராமல் நிச்சயமாக இருப்பேன்னு சொல்லி பல உறுதிமொழிகளை அவரிடம் சொல்லுங்கள். அப்போதான் உங்கள் போராட்டம் வெற்றி பெறும். இல்லைன்னா ஒரு ஒரு போராட்டமும் தோல்வியை மட்டும்தான் அடைக்கும். இந்த மாதிரி போராட்டத்தை போராடுவதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருந்தா அவருடைய காதில் அது கேட்காமலா இருக்கும்? நிச்சயமா சொல்ற, அவரோட காதுல எல்லாமே கேட்கும். இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், இது அவர் காதுல கேட்கும். நீங்க கேட்குறீங்க, அதுவும் அவர் பார்க்குறாரு. இதை கேட்கும்போது உங்க மனசுல நிறைய விஷயங்கள் நீங்க நினைக்கிறீங்க. அது எல்லாமே அவரோட காதுக்கு ஒரு வார்த்தைகளா அது போய் கேட்கும். அப்ப இந்த மனநிலையில இருக்கிறவங்களுக்கு தான் அவர் ஓடோடி உதவி செய்கிறார். நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் கண்டிப்பாக தேர்ச்சி பெற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னா தான் நாம் அந்த எக்ஸாமில் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். படிக்காதவன் பயப்படுவான், படித்தவன் துணிச்சலாக இருப்பான். ஏன்னா அவன் எல்லாமே ரெடி. அதே போல தான் வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை நாம் திறமைகளை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி, மனசை வச்சு அந்த காரியத்தை நாம் முடிக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் கடவுளுக்கு நம்ம மேலே தனிப்பட்ட முறையில் ஒரு அக்கறை இருக்கும். ஏன்னா பையன் போராடுறான், பையன் போராடுறான், பையன் யாரோட துணையோட போராடுறான், என் துணையோட பையன் வாழ்க்கையில போராடுறான். அப்ப என்னுடைய துணையில தான் அவன் போராடுறான், மற்றவங்க துணையில அவன் போராடல. அவன் கூட பல பேர் இருந்தாலும் அவன் யாரை முழுசா நம்பி களத்துல இறங்குறான்றதான் பார்க்கிறார். உங்க கூட 1000 பேர் இருக்கலாம் உங்களுக்கு உதவி செய்ய, கோடி பேர் இருக்கலாம். ஆனா நீங்க எதை வச்சு இறங்குறீங்க? நமக்கு இவ்வளோ பெரிய ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இறங்குறீங்களா? இல்ல கடவுள் நம்மளை காப்பாற்றுவார்னு சொல்லி இறங்குறீங்களா? இதுதான் முக்கியம். ஏன்னா எனக்கு 1000 பேர் இருக்கலாம், நாளைக்கு ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு ஒருத்தவங்க இருக்கலாம், நாளைக்கு 1000 பேர் வரலாம். ஆனால் என்னைக்குமே நிலையானது கடவுளோட துணை, கடவுளோட ஆசீர்வாதம். எனக்கு யாருமே இல்லையே ஃபீல் பண்ணுறீங்கல்ல, எனக்கு நிறைய பேர் இருக்காங்க என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்றவங்களும் ஃபீல் பண்ணுறீங்கல்ல, யாருமே இல்லைன்றவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு எல்லாருமே இருக்காங்க ஆனால் யாரும் என்னை புரிஞ்சிக்காம இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. இந்த ரெண்டு விதமான மக்கள் மக்களுக்காக தான் ஃபீல் பண்ணுறாங்க, கடவுளுக்காக ஃபீல் பண்ணலை. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கடவுளுக்காக ஃபீல் பண்ணுங்க. என் கூட என் கடவுள் இருக்காருன்ற அந்த ஃபீலிங் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது. இந்த ஃபீலிங், எந்த ஃபீலிங்? யாருமே இல்லையே, எல்லாரும் இருந்து என்னை புரிஞ்சிக்கலையேன்னு இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் வாழ்க்கைக்கு தேவை அற்றது. இது ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இது உங்க மனசுல நிச்சயமா பலவிதமான குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். ஏன்னா நம்ம மனசு எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பம், அந்த குழப்பத்திலேயே மூழ்கிக்கிட்டே இருக்கும். சரியெல்லாம் தப்பாகுது, தப்பெல்லாம் சரியாகுது. எடுத்த முடிவு அடுத்த ஒரு மணி நேரத்தில் மாறுது. ஏன் குழப்பம்? அந்த கன்ஃபியூஷனுக்கு என்ன காரணம்? அதையே நம்ம தேடிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு விஷயத்தை யோசிக்கல. நம்ம எங்க இருந்து யோசிக்கிறோம் அது முக்கியம். நம்ம ஏன் அந்த குழப்பத்திலே இருக்கிறோம் அப்படின்னு நீங்க அந்த குழப்பத்தை பத்தி யோசிச்சிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த குழப்பத்துக்குள்ளேயே தான் நீங்க யோசிப்பீங்க. அப்ப அந்த குழப்பங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் எப்படி நீங்க குழப்பத்துக்கு உள்ள வரதுன்றதை கற்றுக் கொடுக்கும். அந்த குழப்பம் அப்படி இருக்குதா, அதை விட்டுருங்க. அடுத்தது தெளிவான பாதை எங்க கிடைக்குதுன்னு பாருங்க. அந்த தெளிவான பாதையில பயணம் செய்யும் போது இந்த குழப்பமான பாதைகளை நீங்களே உங்க தெரியாம கால் இந்த பக்கம் வந்துடும். பல பேரோட பிரச்சனையே இதுதான். ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு அங்க இருந்து ஆரம்பிப்பாங்க. அது ஒரு ஃப்ளெக்சிபிளா இருக்காது. இவங்களுக்கு நியாயம் அப்படின்ற ஒன்று அதை ஒரு கான்செப்டாக வச்சு அங்கே இருந்து ஒரு புள்ளியை வச்சு அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க. லைக் அந்த கோலம் போடுறது எப்படி, அவ்வளோ பெரிய கோலம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. புள்ளி இல்லாமல் கோலம் வராது. அந்த புள்ளி வச்சாதான், முதல் புள்ளி தான் அதனோட மையம். அங்கே இருந்து ஆரம்பமாகுது. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எண்டில் இருந்து வைக்க மாட்டாங்க புள்ளியை. கரெக்டாக வீட்டு வாசல் சென்டரில் கோலம் எப்படி போட போகிறோம், அதற்கு உரிய அளவு என்ன, அது எங்கே இருந்து சென்டர் பண்ணுறது, இங்கே இருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த சென்டர் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் குழப்பத்தை கொடுக்குதா தெளிவை கொடுக்குதானா நீங்கள் வைக்கக்கூடிய புள்ளியை பொறுத்து. அந்த புள்ளி தான் சிந்தனை. நீங்கள் எந்த மாதிரியான சிந்தனைகளை வைக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுடைய எண்ணங்களுக்கு முழு வடிவத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த முழு வடிவம் உங்கள் வாழ்க்கையில் உயர்த்துவதற்கா இல்லை உங்கள் வாழ்க்கையை தாழ்த்துவதற்கா? நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை செயல்களும் இதை பொறுத்து தான் அமையுது. யாரை பொறுத்து? உங்களுடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய வடிவத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை அமையுது. நீங்கள் என்ன கண்ணோட்டத்தோட ஒரு பிரச்சனையை அணுகுறீங்க? இல்லாததை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா, இல்லை இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறீங்களா? இந்த வேளை சோறு இருக்குது, ஆனால் அடுத்த வேளை சாப்பாடு இல்லை. அப்போ இந்த வேளை சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷமா அதை சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வேளை சாப்பாடு இல்லைன்னா கூட கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பசிச்சாதான் நீங்கள் சாப்பாடை தேடுவீங்க, பசிக்கலன்னா சாப்பாடை தேட மாட்டீங்க. ஒரு ஹோட்டல் போகிறோம், உங்களுக்கு பிடிச்சதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு பூரி செட் ஆர்டர் பண்ணுறீங்க, பசி டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது ஒரு ரோஸ்ட்டு சாப்பிட்றீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட சாப்பிட்ற வேகம் குறையுது. ஏன்னா எடுத்த உடனே சாப்பிட்ட வேகம் அதிகரிக்குது. ஏன்னா பிடிச்சி சாப்பிட்றீங்க, ரைட். அடுத்தது ரோஸ்ட்டு சாப்பிட்றீங்க, இன்னமும் வயிறில் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ மறுபடியும் வராரு, என்னங்க இட்லி சூடாக இருக்குது சாப்பிட்றீங்களா? ஓகே, 2 இட்லி வைங்க, இட்லி சாப்பிட்றீங்க. ஸோ 2 பூரி, ஒரு ரோஸ்ட்டு, 2 இட்லி. இப்போ உங்கள் வயிறு ரொம்ப போயிடுச்சு. சாப்பிட்டதால கொஞ்சம் களைப்பாயிடுச்சு. சாப்பிடலைன்னா இருக்கக்கூடிய களைப்பை விட சாப்பிட்டதுக்கப்புறம் வரக்கூடிய களைப்பு இருக்கே, அது ஒரு மனுஷனை படாத பாடுபடுத்தும். ஏன்னா அது முழுக்க சாப்பிட்டா அவன் உடம்புல அத்தனை நோயும் வந்துடும், அத்தனை சோம்பேறித்தனமும் வந்துடும், அத்தனை தீமைகளும் அவன் உடம்புக்கு வந்துடும். ஓகே, அது விடுங்க. இப்போ சாப்பிட்டீங்க, கை கழுவுறீங்க, மறுபடியும் சர்வர் ஏங்க மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட் தான் சாப்பிட்டு போகணும், இல்லைனா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ மறுபடியும் 2 பூரி, ஐயோ அதை பார்த்தா உங்களுக்கு என்ன ஆகும்? வாமிட்டே வந்துடும். ஏன்னா அளவுக்கு மீறி சாப்பிட்டாச்சு, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது. ஸோ பசிச்சதால் நீங்கள் சாப்பிட்டீங்க. இப்போ பசி இல்லை, இப்போ எது சாப்பாடு கொடுத்தாலும் அந்த சாப்பாடை நீங்கள் வெறுப்பீங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது முக்கியமான பாயிண்ட் இது. அப்போது உங்களுக்கு இந்த வேளை எனக்கு சாப்பாடு கிடைச்சிடுச்சு, ஆஹா திருப்தி, சந்தோஷமாக நான் சாப்பிட்றேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, கடவுள் எனக்கு படி அளந்துட்டாரு, இந்த எண்ணத்தை வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மதியானத்துக்கு உங்களுக்கு பசின்றதே இருக்காது. இப்போ உங்களுக்கு இந்த வேளை எனக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்காது, கிடைச்சா பரவாயில்லையே, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமா, இந்த மாதிரி டேஸ்டான ஃபுட்டு மதியானத்துக்கு கிடைக்குமா, கிடைக்காதேன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு சாப்பாடையும் ஒரு ஒரு வாயையும் வாயில எடுத்து வைக்கும்போது இந்த கவலைகளோடு எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் என்னதான் ஃபுல்லாக சாப்பிட்டாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு பசி ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா உங்கள் கவலைகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டு பண்ணி நீங்கள் எதுக்காக கவலைப்பட்டீங்களோ அது உங்களை வந்து சேரும். புரியுதா? எதுக்காக கவலைப்பட்டீங்க? அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமா, இது ஒரு கவலை, இது ஒரு கவலை. சரி ஓகே, அப்போ கிடைச்சதுன்னு நினச்சி கிடைச்சிடும்னு நினச்சி சாப்பிட்டா அது கூட ஒத்துக்கலாம், எங்கேயாவது கொஞ்சம் பாசிபிள் இருக்கு. ஆனால் அதை தாண்டின ஒரு வெற்றிகரமான விஷயந்தான் இது. ஏன்னா அடுத்த வேளை கிடைச்சிருன்ற நம்பிக்கையோட இந்த வேலைக்கு நம்ம சாப்பிட்டாலும் கூட கிடைக்கலன்னா ஏமாற்றம் அடைஞ்சிருவோம். அப்போ நம்ம மனசு என்ன பண்ணுது, கண்டிப்பாக கிடைச்சிரும், யாராவது சாப்பாடு போடுவாங்க, 1 1:30க்கெல்லாம் எனக்கு கிடைச்சிரும், கடவுள் எனக்கு கண்டிப்பாக படி அளப்பார். என்னது, கடவுள் கண்டிப்பாக எனக்கு படி அளப்பார். ஆனால் கடவுள் அன்னைக்கு முடிவு பண்ணிட்டார், உனக்கு மதியான சாப்பாடு கட்டு, உனக்கு மதியான சாப்பாடு இல்லை, உனக்கு இரவு சாப்பாடு தான். அது நமக்கு தெரியாது. அப்போது ரெண்டு விதமாக யோசிப்போம். ஒன்று, இப்படி சாப்பாடு கிடைச்ச மாதிரி மதியானத்துக்கு எனக்கு சாப்பாடு கிடைச்சிரும்பா, ஆனால் உன்னோட கர்மா வினைகள் படி நீ போன ஜென்மத்தில் நீ பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுக்கல, அதனால் நீ பட்டினி தான். நீ பண்ண நல்லதுக்கு நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ பண்ண கெட்டதுக்கு நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இப்போ கடவுளோட கணக்கை யார் அறிவார்? யாராவது அறிஞ்சிட முடியுமா? தொடதான் முடியுமா? தொட்டாவே ஷாக் அடிக்கும். கடவுளை பற்றி ரொம்ப அதிகப்படியாக போனால் பைத்தியம் பிடிக்கும், சீரியஸ்லி. ஏன்னா நம்ம மனசில் ஆயிரமான விஷயங்கள், கோடியான விஷயங்கள் குவிஞ்சு கிடக்குது. அது ஒரு வேற ஸ்டோரி, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன் மறுபடியும். ஏன்னா அதை பற்றி பேசணுன்னா 1 ஹவருக்கு மேலே பேசணும். ஓகே, அப்போ என்ன ஆகுது, அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்கிறவனுக்கு பிரச்சனை, அடுத்த வேளை சாப்பாடு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறவனுக்கும் பிரச்சனை.
ரெண்டுமே பிரச்சனை தான். அப்பதான் இந்த வழியை யோசிக்கணும். இந்த வேலைக்கு சாப்பாடு கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரு, ரொம்ப நன்றி, நான் நன்றியோடு நான் உனக்கு நன்றி சொல்கிறேன்னா, அடுத்த வேளை உனக்கு கர்ம வினைகள் படி நீ பட்டினி கிடக்கணும் அப்படின்னு ஒரு கணக்குக்காக தான் இருப்பையே தவிர உனக்கு பசியில் இருக்கவே இருக்காது. அப்போ 2 மணி 3 மணி ஆனாலும் காலையில் சாப்பிட்டதே ஒரு மாதிரி மத மதன்னு இருக்குது, பசியே இல்லை, அந்த தாட்டுக்கு வருவ. நைட்டு உனக்கு விருந்தே கிடைக்கும். இது நான் என் லைஃப்பில் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். ஸோ அதான் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். உன்கிட்ட என்ன இருக்குதோ அதுக்கு நீ சந்தோஷமாக கடவுளுக்கு நன்றியை சொல்லி உன்னோட செயலை நீ ஆரம்பி. உன்கிட்ட என்னென்னலாம் இருக்குதோ அது அத்தனையுமே உனக்கு 1க்கு 10 மடங்கு அதிகரிக்க போகுது. உன்கிட்ட இதுதான் இருக்குது அது இல்லையேன்னு சொன்னா உன்கிட்ட இருக்கிறது அத்தனையும் 10 மடங்கு குறையவும் போகுது. நமக்கு அதிகரிக்கணுமா குறைக்கணுமா நீங்களே முடிவு பண்ணுங்க. ஸோ வாழ்க்கைன்றது நல்லா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா நீங்களே ஆட்ட நாயகன். ஒரு கிரிக்கெட்டில் பிளேயர்ஸ் ஒரு ஒரு பாலையும் அவன் அனுபவத்தின் மூலமாக அதை எதிர்கொள்ளும் போது இந்த பாலை 4 அடிக்கலாமா, இந்த பாலை 6 அடிக்கலாமா, இந்த பாலை அடிக்காமல் விட்டுடலாமா. சில நேரத்தில் அடிக்காமல் விட்டால் கூட அந்த பால் பின்னாடி கீப்பருக்கு டஃப் கொடுத்து நேராக 4க்கு போகும். அப்போ ஒரு வைடுக்கும் ஒரு ரன்னு வந்துடும். ஸோ பாலும் 4க்கு போயிடுச்சு. அப்போ இன்னொரு பாலும் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ ஒரு பாலில் 6 அடிக்கிறத தாண்டி அதை அடிக்காமல் விட்டாவே உனக்கு கிட்டத்தட்ட 6 ரன்னு கிடைக்கிற மாதிரி. 4 ப்ளஸ் ஒயிட் பாலுக்கு உண்டான ஒரு 1 பாலு எக்ஸ்ட்ரா ஒரு பாலும் உனக்கு போனஸாக கொடுக்குறான். ஸோ அந்த போனஸாக கொடுக்குற பாலு ஒரு நம்பர்னு வச்சா கூட உனக்கு 5ல் இருந்து 6 ரன்னு கிடைக்குது. நீ எதுவுமே பண்ணலை. ஸோ நீ பாலை கரெக்டாக யோகிச்ச, அடிக்கலாமா வேண்டாமா, உனக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. இதை எந்த முடிவு பண்ண, நீ ஏற்கனவே ஆடின அந்த ஆட்டத்தை அதை மனசில் வச்சு அந்த அனுபவத்தின் படி நீ அந்த பாலை ஃபேஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்ச. ஸோ வாழ்க்கையும் அப்படிதான். எவ்வளவோ சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏடா குணமாக நடந்திருக்கும். சிலது ஹாப்பியாக இருக்கும், சிலது சோகமாக இருக்கும். ஸோ எல்லாமே அனுபவங்கள் தான். தோல்வி வந்துச்சுன்னா அதை அனுபவமாக மாற்றிக்கணும். வெற்றி வந்துச்சுனாலும் அதையும் அனுபவமாக மாற்றிக்கணும். இது எல்லாத்துக்கும் நான் காரணம் இல்லை, மேலே இருக்கக்கூடிய என்னுடைய கடவுள் தான் காரணம். இதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா வாழ்க்கையில் வரலாற்று சாதனை படைப்பீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.